வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோஹரா. திருச்செந்தூர் செந்தில் நாதனுக்கு அரகரோஹரா. பழமுதிர்ச்சோலை பாலகனுக்கு அரகரோஹரா. பழனி தண்டாயுதபாணிக்கு அரகரோஹரா. பத்தித் திருமுகம் ஆறுடன் பன்னிரு தோள்களுமாய் பத்தித் திருமுகம் ஆறுடன் பன்னிரு தோள்களுமாய் தித்தித்திருக்கும் அமுது கண்டே. பத்தித் திருமுகம் ஆறுடன் பன்னிரு தோள்களுமாய் தித்தித்திருக்கும் அமுது கண்டே. செயல் மாண்டு அடங்க செயல் மாண்டு அடங்க புத்தி கமலத்து உருகி பெருகி செயல் மாண்டு அடங்க புத்தி கமலத்து உருகி பெருகி புவனம் எற்றித் தத்திக் கரைபொருளும் பரம ஆனந்த சாகரத்தே. பரமானந்த சாகரத்தே பரமானந்த சாகரத்தே. ஏ கழை முத்து மாலை புயல் முத்து மாலை கரிமுத்து மாலை மலை மேவும் கழைமுத்து மாலை புயல் முத்து மாலை கரிமுத்து மாலை மலை மேவும் கரிமுத்து மாலை வளைமுத்து மாலை கடல் முத்து மாலை அரவீனும் கரிமுத்து மாலை வளைமுத்து மாலை கடல் முத்து மாலை அரவீனும் அழல் முத்து மாலை இவை முற்றுமார்வில் அடைவொத்துலாவ அடியேன் முன் அழல் முத்து மாலை இவை முற்றுமார்வில் அடைவொத்துலாவ அடியேன் முன் அடர் பச்சை மாவில் அருளில் பெண்ணோடும் அடிமை குலாமோடு அருள்வாயே. அடர் பச்சை மாவில் அருளில் பெண்ணோடும் அடிமை குலாமோடு அருள்வாயே. மலையொத்த சோதி குயில் தத்தை போலும் மழலை சொல்லாயி எமையீனும். மலையொத்த சோதி குயில் தத்தை போலும் மழலை சொல்லாயி எமையீனும். மதமத்த நீல கலனித்தநாதர் மயில் சக்தியீனும் முருகோனே. மதமத்த நீல கலனித்தநாதர் மயில் சக்தியீனும் முருகோனே. செழுமுத்து மார்பின் அமுதத்தை வானை திருமுத்தி மாதின் மணவாளா. செழுமுத்து மார்பின் அமுதத்தை வானை திருமுத்தி மாதின் மணவாளா. சிறையிட்ட சூரர் தலைவிட்டி ஞான திருமுஷ்டமேவும் பெருமாளே. சிறையிட்ட சூரர் தலைவிட்டி ஞான திருமுஷ்டமேவும் பெருமாளே. அடர் பச்சை மாவில் அருளில் பெண்ணோடும் அடிமை குலாமோடு அருள்வாயே. ஞான திருமுஷ்டிமேவு பெருமாளே. ஏ ஏ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரோஹரா. கரும்பு தரும் முத்தாலான மாலை, மேகம் தரும் மழைத்துளிகளாலான மாலை, யானை தரும் முத்தாலான மாலை, மலையில் கிடைக்கும் சிறப்பான முத்தினாலான மாலை, சங்கிலிருந்து கிடைக்கும் முத்தாலான மாலை, கடலில் பெறப்படும் முத்தாலான மாலை, பாம்பு தரும் சூடுள்ள முத்தாலான மாலை, இப்படி எல்லா மாலைகளும் மார்பிலே தகுதி பெற்று புரண்டு அசைய அடியேனின் எதிரே அடர்ந்த பச்சை நிறத்து குதிரை போன்ற மயிலில் இச்சாசக்தியாம் வள்ளியுடனும் உன் அடியார் கூட்டத்துடனும் வந்து அருள் புரிவாயாக முருகா.
மேகம் போன்ற நிறத்தை உடைய ஜோதி உமை, குயிலும் கிளியும் போன்று மழலை மொழி பேசும் எமையீன்ற தாய், பொன் ஊமத்தை மலரை அணிந்தவரும் நீல நிறம் கொண்ட கழுத்தை உடையவரும் என்றும் அழியாது இருப்பவருமான தலைவன் சிவபிரான் மகிழ்கின்ற சக்தியாம் பார்வதி தேவி பெற்ற முருகனே, செழிப்புள்ள முத்துமாலை பூணும் மார்பை உடைய அமுதமயமான தெய்வானை மேலான முக்தியைத் தரவல்ல மாதரசின் மணவாளனே, சிறையில் தேவர்களை வைத்த சூரர்கள் அவர்களுக்கு பூட்டிய விலங்கை தரித்து எறிந்தவனே, ஞானனே, திருமுஷ்டம் என்ற தலத்தில் அமர்ந்த பெருமாளே, அடியேனின் எதிரே அடர்ந்த பச்சை நிறத்து குதிரை போன்ற மயிலில் இச்சாசக்தியாம் வள்ளியுடனும் உன் அடியார் கூட்டத்துடனும் வந்து அருள் புரிவாயாக முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.